நம்மளுடைய அம்மா தான் நம்மளை ரொம்ப அக்கறையாக பார்த்துப்பாங்க. நமக்கு என்னெல்லாம் தேவை, நம்மளுடைய சாப்பாடு எப்படி இருக்கணும், இதெல்லாம் கவனித்து நம்மளை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதும் நம்மளுடைய முன்னேற்றத்தில் அதிகமாக சந்தோஷப்படுறதும் நம்ம அம்மா தான் சொன்னால் எல்லாருக்குமே புரியும். அம்மாவை விட ஒரு மூலிகை வந்து நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன மூலிகை? அதே மாதிரி சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான 6 மூலிகைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். முதல்ல இந்த சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதின்னு சொன்னோன்னே இப்போ எல்லாருக்குமே என்ன ஒரு மனநிலை இருக்குன்னா, உனக்கு சர்க்கரை வியாதி இருக்கா, எனக்கும் சர்க்கரை வியாதி இருக்கு, நம்ம தேவையானதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒரு இனிப்பெல்லாம் சாப்பிட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரியான மாத்திரைகளை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், இந்த மாதிரியான ஒரு மனநிலை நிறைய பேர்கிட்ட இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஏன்னா உலகம் முழுவதும் 537 மில்லியன் மக்கள் வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு எண்ணிக்கை 2030 பார்க்கும் பொழுது 637 வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதும், 2040 கிட்டத்தட்ட 700 மில்லியனுக்கு மேலே வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படவங்கள எண்ணிக்கையை இன்டர்நேஷ்னல் டயபெட்டிக் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது உலகம் முழுவதும் வந்து 537 மில்லியன் மக்கள் வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, அதில் 77 மில்லியன் மக்கள் வந்து இந்தியாவிலே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்தியர்களுக்கு வந்து அதிகமான அளவுக்கு சர்க்கரை நோய் வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த சர்க்கரை வந்து எதனால் வருது? நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம், அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்டா சர்க்கரை வரும் அப்படின்னு. பட் அது மட்டும் கிடையாது. நம்ம உடல் உழைப்பே இல்லாத ரொம்ப மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையில் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து நிறைய பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரியான உடனடியாக நமக்கு வந்து சர்க்கரையை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை ரொம்ப நாளாக நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாலும், அதே மாதிரி நமக்கு எப்போவுமே வந்து ஒரு படபடப்பான ஒரு மனநிலையில் வந்து இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக வந்து பதட்டப்படுறோம், ரொம்ப நாளாக மன அழுத்தத்தில் வந்து இருக்கோம் அப்படின்னாலும் நமக்கு சர்க்கரை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸஸ் வந்து பேலன்ஸ்டாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதும் வந்து இந்த ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ இத்தனை காரணங்கள் வந்து இருக்கும் பொழுது இதெல்லாமே வந்து நம்ம முறையாக பராமரித்தாதான் நமக்கு சர்க்கரை நோயிலேருந்து மீண்டு வர முடியும். இந்த சர்க்கரை நோயிலேருந்து மீண்டு வரணும்னு சொல்லும்போது நம்ம எல்லாருமே இப்போ என்னென்னலாம் மாத்திரைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம், என்னென்னலாம் நம்ம வந்து உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணலாம், ஸோ yoga பண்ணலாமா, இல்லை வந்து வாக்கிங் போகலாமா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நிறைய வந்து தெரிஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படும் பொழுது ஒரு வருடம் கழித்து இப்போ சர்க்கரை நோயினால் ஒருத்தர் வந்து இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக அவங்க வந்து உணவு கட்டுப்பாடு, அதே மாதிரி வந்து வாழ்வியல் முறை மாற்றங்கள், ஒரு வாக்கிங் எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது ஒரு 6 மாதம் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்க்கும் பொழுது ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்வீட் சேர்த்துக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது. ஸோ ஒரு 6 மாதம் கழித்து திருப்பியும் வந்து பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஏதாவது சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கும்போது தான் மீண்டும் ஒரு 2-3 மாதம் மட்டும் வந்து அவங்க வந்து இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் வந்து அவங்க இந்த சர்க்கரை பற்றி பெருசாக கவலைப்படாத ஒரு நிலை தான் நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். ஸோ இதே மாதிரியான ஒரு நிலை இருக்கும்போது ஒரு 5 வருடம் கழித்து அவங்களுடைய கிட்னி பாதிக்கப்படுறதோ, இல்லை கண் பார்வையில் வந்து பாதிப்பு உண்டாகிறதோ, நரம்புகளில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, இல்லை ஆறாத ரணங்கள் வந்து உண்டாகிறது, பாதத்தில் வந்து பாதிப்பு உண்டாகி அதை வந்து ரிமூவ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளோடய வந்து வாழ்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரது மட்டும் இல்லாமல் அதனுடைய பக்க விளைவுகளும் வராமல் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அன்றாடம் நம்ம மூலிகைகளையும் நம்ம உணவுல வந்து சேர்த்துக்கணும். அந்த மாதிரியான ஒரு மூலிகை தான் வந்து கடுக்காய். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அம்மா எப்படி நம்மளை பார்த்துப்பாங்களோ அதை விட ஒரு படி மேலே வந்து இந்த கடுக்காய் அப்படிங்கிறது நம்மளுடைய சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரும். அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து அதிகப்படுத்தும், வயதாகிறதுக்கான தன்மை, அதாவது அட்வான்ஸ்டு கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்னு நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் வந்து நமக்கு அதிகரிக்கிறதுல குறைக்கிறதுனால நம்ம உடல் வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கு. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய். ஸோ இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது அதில் வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம பேன்க்ரியாட்டிக் செல்ஸை வந்து பாதுகாக்கக்கூடியது. ஏன்னா அந்த பேன்க்ரியாட்டிக் செல்ஸ் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடலுக்கு தேவையான இன்சுலின் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரியான ஒரு மூலிகை தான் வந்து நாவல் கொட்டை. இந்த நாவல் கொட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் எப்படி நம்ம உடம்புல வேலை செய்யுமோ அதே மாதிரியான ஒரு வேலையை தான் இந்த நாவல் கொட்டையும் வந்து செய்யுது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இந்த நாவல் கொட்டையை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான அந்த இன்சுலின் சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்ததாக சீந்தில். இந்த சீந்தில் அப்படிங்கிறத வந்து அமிர்தம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லுவாங்க. இந்த சீந்தில் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது, நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகளை வந்து வெளியேற்றக்கூடியது, கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடியது. நம்ம உடம்புல கழிவுகள் தொடர்ந்து தேங்கும் பொழுது தான் நமக்கு சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்லாம் வருது. ஸோ அதனால இந்த சீந்தில் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், உணவுலையும் நம்ம வந்து சேர்த்துப்போம், மருந்தாகவும் நம்ம வந்து சேர்த்துப்போம். இந்த மஞ்சள் அப்படிங்கிறது சர்க்கரை வியாதியோடைய பக்க விளைவுகளாக இருக்கிறது. அதாவது நம்மளுடைய நரம்புகள் வந்து பாதிக்கப்படுறது, அதே மாதிரி சிறுநீரகம் வந்து பாதிக்கப்படுறது, நம்மளுடைய கண் பார்வை வந்து பாதிக்கப்படுறது, ரெட்டினோபதி நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான டயபெட்டிக்கோட சைடு எஃபெக்ட்ஸை வந்து இது குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. அதே மாதிரி தான் வெந்தயம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய 4-ஹைட்ராக்சி ஐசோலியூசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக அப்சர்வ் ஆகிறத வந்து இது குறைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால நம்ம கட் பாக்டீரியாஸும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இந்த 6 மூலிகைகளை ரெகுலராக நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சர்க்கரை வியாதியோட பக்க விளைவுகள் வராமல் தடுக்கலாம். சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரலாம். அப்பப்போ நான் வந்து சில உணவுகள்லாம் எடுத்துக்கிறேன் doctor, இதனால் என்னோட சர்க்கரை வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உணவின் மூலமாக தான் அந்த மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும். ஸோ சர்க்கரைக்கு நீங்கள் மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் இந்த மூலிகைகளை வந்து நீங்கள் சேர்த்து எடுத்துக்கும் போது உங்கள் சர்க்கரை நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சர்க்கரையோடைய இந்த விளைவுகளான டயபெட்டிக் ரெட்டினோபதி, நியூரோபதி, அதே மாதிரி வந்து நம்மளுடைய சிறுநீரகங்கள் வந்து பாதிக்கப்படுறது, நெஃப்ரோபதின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான பக்க விளைவுகள் வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த மூலிகைகள்லாம் டெய்லி வாங்கி என்னால் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்க முடியல அப்படின்னா மெக்னில் கேப்சூல்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ இது இந்த 5 வகையான மூலிகைகளோட இன்னும் சில மூலிகைகள் கலந்த ஒரு கலவை தான். ஸோ அந்த மூலிகைகளோட சத்துவம் எடுத்து தயாரிக்கப்பட்டதான் இந்த மெக்னில் கேப்சூல்ஸ். இதையும் நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய சர்க்கரையிலேருந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அதனுடைய பக்க விளைவுகளையும் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கு சர்க்கரை வியாதி எப்படி நமக்கு வந்து உண்டாகுது, இதை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு 6 மூலிகைகளை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த மூலிகைகள் எப்படி நமக்கு வந்து சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது, அது மட்டும் இல்லாமல் கடுக்காயோட சிறப்புகளை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.